நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. விளக்கம்: ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதனுடைய அடியொற்றி நடப்பவர்களைத் தவிர மற்றவர்களின் மனக்கவலை தீர வழியேதும் இல்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிப்ரவரி 12ஆம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டப்பேரவை. மார்ச் மாதம் காகிதமில்லா பட்ஜெட் தாக்கலாகிறது. கல்லூரி மாணவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டல். தனியார் நிறுவன மேலாளர் கைது. தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. கல்வித்துறை அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சட்டப்பேரவை வரும் பிப்ரவரி 12ஆம் தேதி கூட உள்ளதாகவும் 2025-2026ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அறையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதி பிப்ரவரி 12ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு கூட உள்ளதாகவும், அன்றைய தினம் 2024-2025ஆம் நிதி ஆண்டிற்கான அரசின் கூடுதல் செலவினங்களுக்கான ஒப்புதல் பெறப்பட உள்ளதாகவும், தொடர்ந்து சபை எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் எனவும், அதனைத் தொடர்ந்து 2025-2026ஆம் நிதி ஆண்டுக்கான முழு பட்ஜெட் மார்ச் மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரை முழுவதுமாக காகிதமில்லா தொடராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
சட்டப்பேரவையின் ஐந்தாவது கூட்டத்தொடர் கடந்த 31/7/2024ஆம் அன்று கூட்டப்பட்டு 2024-25ஆம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களின் உரையினை தொடங்கிய கூட்டத்தொடர் 11 நாட்கள் நடைபெற்று பின்பு 14/8/2024 அன்று காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து 15வது கூட்டத்தொடரின் இரண்டாவது பகுதியாக வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 12/2/2025 அன்று காலை 9:30 மணிக்கு சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள பேரவை கூட்டத்தில் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் 2024-25ஆம் ஆண்டுக்கான நிதியாண்டிற்கான கூடுதல் செலவினங்களுக்கான சட்ட முன்வரைவும் அக்கூட்டத்தில் அறிமுகம் மற்றும் கருத்துகை செய்யப்பட உள்ளது.
புதுச்சேரியை சேர்ந்த கல்லூரி மாணவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டிய வழக்கில் தனியார் நிறுவன மேலாளரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி தனியார் கல்லூரியில் பயிலும் மாணவி பியூட்டிஷியன் மற்றும் மாடலிங் செய்து வருகிறார். அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனது புகைப்படங்களை பதிவேற்றியுள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மர்ம நபர் அவரது சமூக வலைதளத்தில் பதிவிட்டு மிரட்டியுள்ளார். இதுகுறித்த புகாரின் பேரில் புதுச்சேரி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் இறுதியில் ஈடுபட்டது கடலூர் மாவட்டம் திருவாமூரை சேர்ந்த சென்னையில் தனியார் நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றும் ரூபச்சந்துரு என்பது தெரியவந்தது. அவரை கைது செய்து செல்போனை ஆய்வு செய்ததில் மார்பிங் செய்யப்பட்ட பெண்களின் படங்கள் இருந்தது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி CM கோப்பைக்கான 17வது மாநில அளவிலான கேரம் போட்டி இன்று தொடங்கியது. இதில் 700க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். புதுச்சேரி கேரம் அகாடமி சார்பில் புதுச்சேரி CM கோப்பைக்கான 17வது புதுச்சேரி மாநில அளவிலான கேரம் போட்டி ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் தொடங்கியது. போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில சட்ட ஒழுங்கு முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, இசை இயக்குனர் அம்பரீஷ், அரியூர் ஸ்ரீ விவேகானந்தா இன்ஜினியரிங் கல்லூரி முதல்வர் Pradeep Devaneyan, Pondicherry sports welfare association தலைவர் வளவன், புதுச்சேரி கதிர்காமம் தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி பிரமுகர் ஜெயச்சந்திரன், சினிமா துறையை சேர்ந்த Kumaran, HRC carrom Puducherry academy chairman Dandapani, துறை chairman Gokula Raja, HRC Puducherry carrom academy தலைவர் நடராஜன் என்கிற சின்னத்தம்பி, துணை சேர்மன் ராஜசேகர், செயலாளர் சதீஷ் என்கிற சந்தோஷ், இணை செயலாளர் முனியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கேரம் போட்டியை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். இந்த போட்டியில் புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 700க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். இன்று தொடங்கிய இந்த போட்டி 3 நாட்கள் நடைபெறுகிறது. தொடர்ந்து இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இந்த கேரம் போட்டியில் ஏராளமான பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஸ்டூடெண்ட் எல்லாம் கீழே உட்காருங்க.
அரசின் உத்தரவை மீறி செயல்படும் பள்ளிகளை சிறப்பு குழுவை அமைத்து அரசு ஆய்வு நடத்த வேண்டும் என அதிமுக உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கி வரும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் மற்றும் கட்டாய வகுப்புகள் என்ற பெயரில் எந்த ஒரு வகுப்புகளையும் மாலை 6 மணிக்கு மேல் நடத்தக்கூடாது என்றும், சனி ஞாயிறு உள்ளிட்ட அரசு அறிவிக்கும் விடுமுறை நாட்களில் கட்டாயப்படுத்தி மாணவர்களை வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்றும், அவ்வாறு செய்யும் பட்சத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வித்துறை இயக்குநர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். காலம் கடந்த அறிவிப்பு என்றாலும் வரவேற்க வேண்டிய அறிவிப்பாக இது அமைந்துள்ளது. ஏனெனில் 100% தேர்ச்சியை காட்ட வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்தை மட்டுமே மையமாக கொண்டு மாணவர்கள் நலன், மாணவர்களின் உடல்நிலை பற்றிய நலன், அவர்களை பல்வேறு சிரமங்களுக்கு இடையே படிக்க வைக்கும் பெற்றோர் நலன் பாராமல் 100% தேர்ச்சி என்ற வணிக நோக்கத்தை மட்டுமே கொண்டிருக்கும் ஒரு சில தனியார் பள்ளிகளுக்கு இந்த உத்தரவு ஓரளவுக்கு கடிவாளமாக அமையும். ஒரு மாணவனை பொறுத்தவரை இளமையில் அவனுக்கு தேவை கல்வி, அதைவிட தனிமனித ஒழுக்கம் மிக முக்கியமானது. கூடுதலாக போதுமான விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி ஆகியவை முக்கியமாகும். புதுச்சேரியில் எந்த பள்ளியும் ஒழுக்கம் மற்றும் உடற்பயிற்சி உள்ளிட்டவைக்கு முக்கியத்துவம் அளிப்பதில்லை. நமது நாட்டின் பெருமை, தேசப்பற்று உள்ளிட்ட முக்கிய அம்சங்களையும் மாணவர்களுக்கு போதிப்பதில்லை. ஒரு மாணவன் தான் எங்கிருந்து வருகிறான், தான் வசிக்கும் பகுதியின் பெயர் என்ன, ஊர் என்ன, இவ்வாறு புதுச்சேரி மாநிலத்தின் பூலோக ரீதியான விவரங்களை கூட தெரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழல் நிலவுகிறது. மேலும் மாணவர்களுக்கு பொது அறிவினை வளர்த்திடும் பல்வேறு தகவல்களை மாணவர்களுக்கு பள்ளிகள் கற்பிக்க வேண்டும். புதுச்சேரி அரசு பிறப்பிக்கும் எந்த ஒரு உத்தரவையும் மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக ஒரு சில தனியார் பள்ளிகள் முன்னதாகவே பொது தேர்வுகளுக்கான வகுப்புகளை தொடங்குவதும், அரசு விடுமுறை நாட்களை கூட விடுமுறை அளிக்காமல் அரசின் உத்தரவை மதிக்காமல் மாணவர்களை கசக்கி பிழிந்து சிறப்பு வகுப்புகள் என்ற பெயரில் பாடங்களை நடத்துவதும் தொடர்கதையாக உள்ளது. இது மாணவர்களுக்கிடையே ஒருவித அச்ச உணர்வையும் மன அழுத்தத்தையும் உண்டாக்கி வருகிறது. மேலும் ஒரு சில தனியார் பள்ளிகள் 1ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரை முறையாக கட்டணம் செலுத்தி படித்து வரும் மாணவ மாணவிகளை தாங்கள் பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி காட்ட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் சற்று படிப்பில் குறைந்த மதிப்பெண் இருக்கும் மாணவர்களை தனியார் மூலம் பொதுத் தேர்வு எழுத கட்டாயப்படுத்துவது மிகப்பெரிய சட்டவிரோத செயல். இதனை ஒரு சில தனியார் பள்ளிகள் தொடர்ந்து செய்து வருகின்றன. இதற்கு கல்வித்துறையை சேர்ந்த ஒரு சில அதிகாரிகளும் துணையாக உள்ளது வெட்கக்கேடான செயல். மேலும் அதிகாரிகள் கல்வி ஆர்வலர்கள் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்து பள்ளிகளில் திடீர் ஆய்வு நடத்தி அரசின் உத்தரவை மீறி அரசு வகுத்துள்ள நேரத்தை மீறி செயல்படும் பள்ளிகளின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோக மாய லலிதாம்பிகை ஆலயத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் தை அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தன பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாரதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணியாற்றி வரும் 112 பல்நோக்கு பணியாளர்களுக்கான பணி ஆணையினை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் 112 பல்நோக்கு பணியாளர்கள் முதல்வரை சந்தித்து பதவி உயர்வு வேண்டி முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து முதல்வரின் உத்தரவின்படி 112 பல்நோக்கு பணியாளர்களை பணிப்பதவி உயர்வுக்கான கோப்பு அனுப்பப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. தொடர்ந்து பதவி உயர்வுக்கான ஆணையை முதல்வர் ரங்கசாமி பொற்கரங்களால் சட்டசபை அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. உடன் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பலர் உடனிருந்தனர். தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப இயக்குநரகம் ஆணைக்கிணங்க தேசிய உயர்கல்வி திட்ட நிதியில் 314.29 சதுர அடியில் 66.99 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. இத்திறப்பு விழாவிற்கு புதுச்சேரி மணவெளி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமாகிய செல்வம் மற்றும் புதுச்சேரி அரசு உள்துறை மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி ஆய்வகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசு உயர்கல்வித்துறை இயக்குநரகம் அமர் சர்மா மற்றும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதிய கணினி ஆய்வக கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா, கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிட கோட்டம் 2 உதவி பொறியாளர் திருமதி விக்டோரியா, தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா, கணிப்பொறி துறை தலைவர் முனைவர் ஞானாம்பிகை, துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ஞானசேகர், கிருஷ்ணமூர்த்தி, ரெட்டியார், சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், ராஜகுரு, ஜெயக்குமார், பழனி, தங்கம், பெருமாள், மணி, நாகமுத்து, சகாயராஜ் மற்றும் அலுவலக ஊழியர்கள் மற்றும் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த் நகர் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 11,27,600 மதிப்பீட்டில் கம்பிவேலி அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். புதுச்சேரி நகராட்சி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வசந்த் நகர் சுடுகாடு செல்லும் பாதையின் நகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் சுமார் 11,27,600 மதிப்பீட்டில் கம்பிவேலி அமைக்கும் பணியை முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். உடன் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வைசியாள் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் 37ஆம் ஆண்டு அக்னி பிரவேசத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி வைசியால் அமைந்துள்ளது ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தில் 37ஆம் ஆண்டு அக்னி பிரவேசம் மற்றும் தை வெள்ளிக்கிழமை விழா நடைபெற்று வருகிறது. அக்னி பிரதோஷ தின நிகழ்ச்சியை இன்னைக்கு 108 பால்குட ஊர்வலம் இன்று நடைபெற்றது. 108 பெண்கள் 108 பால்குடங்களை ஏந்தி அரவிந்தர் வீதி, வைசியாள் வீதி, காமாட்சி வீதி வழியாக ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து அம்மனுக்கு 108 பால்குட அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மாலை புஷ்பயாகம் நடைபெற்று ஊஞ்சல் உற்சவமும் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆசிய வைசிய யுவஜன சேவா சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் மற்றும் கல்மேடுபேட் ஆகிய பகுதிகளுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் பல்வேறு பணிகளை அமைச்சர் சாய்ஜை சரவணகுமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம்பேட் இடுகாட்டிற்கு செல்லும் பாதைக்கு ரூபாய் 8,34,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பதற்கு கரும காரிய கொட்டகை ரூபாய் 3,39,000 மதிப்பீட்டில் புதுப்பித்தல் பணிக்கும் மற்றும் கல்மேடுபேட் இடுகாட்டிற்கு மதில் சுவர் ரூபாய் 26 லட்சம் மதிப்பீட்டிலும் அமைப்பதற்கு ஆதிதிராவிட நலத்துறை மூலம் அரசாணை பெற்று அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜை சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிட நலத்துறையின் இயக்குநர் இளங்கோவன், பாட்கோ செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர் முகுந்தன், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் ஜெகதல பிரதாபன், பாலச்சந்தர், மனோ, அஜித், ஸ்டீபன், மைக்கேல், மணிமாறன், பிரகாஷ், செல்வநாதன், ஐயப்பன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் பலர் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் தியாகி we. Thulasingam அரசு உயர்நிலைப் பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் உருவப்படத்தை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் திறந்து வைத்தார். அரியாங்குப்பம் மாதா கோவில் எதிரே தியாகி துளசிங்கம் அரசு உயர்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியின் புதிய பெயர் பலகை மற்றும் தியாகி உருவப்படம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் சத்யவாணி வரவேற்றார். முதன்மை கல்வி அதிகாரி மோகன் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமை தாங்கி புதிய பெயர் பலகை மற்றும் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து பேசினார். விழாவில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் சலீம், நிர்வாகிகள் சேது செல்வம், அபிஷேகம், சுப்பையா, சுகதேவ், வக்கீல் கார்த்திகேயன், திமுக நிர்வாகிகள் சீதாராமன், சக்திவேல், சிவசங்கர், முருகதாஸ் ஆகியோர் வாழ்த்து பேசினர். இதில் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள், ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் தியாகி வி. துளசிங்கத்தின் மகன்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி து. கீதாநாதன் மற்றும் தேசிகன் அனைவருக்கும் நன்றி கூறினர். வில்லியனூர் பகுதியில் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. சாலை விதிகளை மீறுவோரால் ஏற்படும் விபத்துகளில் பொது சொத்துக்கள் சேதமடைவதுடன் படுகாயங்களும் உயிரிழப்புகளும் நிகழும் சூழல் உருவாகிறது. விபத்துகளால் ஏற்படும் மரணங்களுக்கு பிரதான காரணியாக அமைவது தலையில் ஏற்படும் காயங்களே. இவை பெரும்பாலும் தலைக்கவசம் அணியாமல் செல்வதால் ஏற்படுகிறது. இத்தகைய விபத்துக்களை தவிர்க்கும் பொருட்டும் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தென்கோபுர வீதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் தலைக்கவசம் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் வழங்கினார். இதில் ஆண்கள், பெண்கள் என 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கண்ணபிரான், திருவரசன், ராமதாஸ், சம்பத், ராஜ்குமார், ராஜ்பிரபு உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கர்ம வீரர் காமராசர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. முருங்கப்பாக்கம் அடுத்த ஒட்டம்பாளையம் பகுதியில் கர்ம வீரர் காமராசர் ஆசிரியர் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை முன்னிட்டு மகளிருக்கான கோலப் போட்டி மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. அதில் 35க்கும் மேற்பட்ட மகளிர்கள் மற்றும் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்து கொண்டு தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தனர். கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா மிக கோலாகலமாக நடைபெற்றது. விழாவிற்கு சங்கத்தின் தலைவர் தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற கலை மாமணி ராமலிங்கம் தலைமை தாங்கினார். சங்கத்தின் துணைத் தலைவர் முத்து மனோகர் அனைவரையும் வரவேற்றார்.
சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் கோலப்போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளையும் வழங்கினார். நிறைவாக இணை செயலாளர் அரிமளம் சிவகுமார் நன்றி உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் இந்நாள் சங்கத்தின் பொறுப்பாளர்கள், தன்னார்வலர்கள், மகளிர் அணியினர் மற்றும் நகர்வாழ் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை சங்க செயலாளர் ஜெயகணேஷ், பொருளாளர் சுப்பிரமணியன், துணைத் தலைவர் முத்து மனோகர், முன்னாள் தலைவர் பிரபாகர், செயற்குழு உறுப்பினர்கள் பழனி, புருஷோத்தமன், மனோஜ் மற்றும் பலர் செய்திருந்தனர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சம்போடை வம்பா வாய்க்காலில் தூர்வாரும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சார்பில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் மற்றும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் கிராம பஞ்சாயத்துகளில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர் கிராம பஞ்சாயத்து உட்பட சம்போடை வம்பா வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணிக்காக ரூபாய் 2,48,000 மதிப்பீடு செய்து மனித வேலை நாட்கள் 762 என நிர்ணயித்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூஜை செய்து 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து புதிதாக 100 நாள் வேலை பணிக்கு பதிவு செய்தவர்களுக்கு புதிய அடையாள அட்டையை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து வீராம்பட்டினம் கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட சுடலை அருகில் உள்ள ஹார்பர் வாய்க்காலை தூர்வாரி ஆழப்படுத்தும் பணிக்காக ரூபாய் 9,54,000 மதிப்பீடு செய்து மனித வேலை நாட்கள் 2973 என நிர்ணயம் செய்து அப்பணியையும் பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் 100 நாள் வேலை திட்டத்தை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், இளநிலை பொறியாளர் சிவஞானம், பணி ஆய்வாளர் கணேசன், கிராம திட்ட ஊழியர்கள் தண்டபாணி, வளர்மதி மற்றும் அந்தந்த பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி முன்னாள் முதல்வர் MTR Ramachandran பிறந்தநாள் விழா முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MP Vaithilingam, துணை சபாநாயகர் ராஜவேலு ஆகியோர் MTR படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதல்வர் MTR Ramachandran அவர்களின் 91வது பிறந்தநாளையொட்டி மடுகரை பேருந்து நிறுத்தத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MP Vaithilingam, Vaidyanathan ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். கரியமாணிக்கம் சந்திப்பில் வைக்கப்பட்டிருந்த MTR படத்திற்கு துணை சபாநாயகர் ராஜவேலு மற்றும் NR Congress தொகுதி தலைவர் தனபூபதி உட்பட கட்சி பிரமுகர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். மடுகரையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் காங்கிரஸ் கட்சி தொகுதி தலைவர் அம்மைநாதன், MTR பேரன் மோகன்ராம், வெங்கடகிருஷ்ணன், வேலாயுதம், வெங்கட தயாநிதி, இருசப்பன், முருகன், பாலசுப்ரமணியன், ராமமூர்த்தி, புண்ணியகோடி, ருக்மணி, மணிவண்ணன், இளங்கோ, கிருஷ்ணமூர்த்தி, ராதா, துரைக்கண்ணு, கோவிந்தசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்களின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் தங்கத்தேர் இழுத்தும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்தும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கோவிந்தராஜ், மோகன்தாஸ், சிவசண்முகம், சேகர் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பிரியாணியில் புழு குறித்து உணவு பாதுகாப்பு அதிகாரி விசாரித்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் துருவை கிராமத்தை சேர்ந்தவர் குரு, வட்டார வளர்ச்சி அலுவலக ஊழியர். இவர் புதுச்சேரி ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகே உள்ள கடையில் நேற்று மதியம் குஸ்கா பிரியாணி ஒன்றை பார்சல் வாங்கி சென்றார். அந்த பிரியாணியை சாப்பிடும் போது அதில் ஒரு புழு கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனே அந்த பார்சலுடன் பிரியாணி கடைக்கு வந்து விவரத்தை தெரிவித்தார். அதற்கு கடைக்காரர்கள் அலட்சியமாக பதிலளித்தனர். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி கோரிமேடு இந்திரா நகரில் உள்ள உணவு பாதுகாப்பு துறைக்கு சென்று குரு புகார் அளித்தார். இதன் பேரில் உணவு பாதுகாப்பு துறையினர் விசாரித்து வருகின்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். பிப்ரவரி 12ஆம் தேதி கூடுகிறது புதுச்சேரி சட்டப்பேரவை. மார்ச் மாதம் காகிதமில்லா பட்ஜெட் தாக்கலாகிறது. கல்லூரி மாணவியின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து மிரட்டல். தனியார் நிறுவன மேலாளர் கைது. தனியார் பள்ளிகள் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது. கல்வித்துறை அதிரடி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.